ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு படிக்கு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான். அதுக்கு அரை லிட்ரு கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்டாரு, பிரியாணி இலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசாக நீள நீளமாக கட் பண்ணி அதையும் வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரை கிலோ தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். அதிகமாக தக்காளி போட்டால் பிரியாணி மாதிரி இல்லாமல் தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். அதனால் அரை கிலோ தக்காளி போட்டால் போதும். அதை நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா கொழைய வதங்கணும். அப்போ தான் அதோட சாறு நல்லா பிரியாணிக்குள்ளே இறங்கும். நல்லா கொழைய வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச வெள்ளைப்பூடு, ரெண்டு படி பிரியாணிக்கு ஒரு அரை கிலோ வெள்ளைப்பூடு கண்டிப்பாக தேவைப்படும். நல்லா அதை வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச இஞ்சி, அதுவும் ஒரு அரை கிலோ தேவைப்படும். அரை கிலோ இஞ்சியை தோல் சீவி நல்லா பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அதோட வாசனை போனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரை கிலோ சின்ன வெங்காயத்தை அரைச்சி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை நல்லா போகணும். பிரியாணி சுவையாக இருக்கணும்னா நம்ம போடுற பொருட்களோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா பக்கத்துலேருந்து வதக்கணும். அடுத்ததாக ஏலக்காய், கிராம்பு, சுருள்பட்டை மூணையும் தனித்தனியாக பொடி செஞ்சு வச்சுக்கணும். ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் வரையும் கலந்துக்கலாம். பிரியாணிக்கு சுவை கொடுக்கறதே இந்த புதினா கொத்தமல்லி தான். அதுக்காக அதிகமாகவும் போடக்கூடாது. ஒரு கையளவு கொத்தமல்லியும் ஒரு கையளவு புதினாவும் போடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக தயிர் கலந்துக்கலாம். நல்லா கெட்டியான பாலை மொதல் நாள் நைட்டே காய்ச்சி ஆற வச்சு உர ஊற்றிட்டோம்னா காலையில் செய்யும்போது அதுக்கு கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு கால் கிலோ முந்திரி குருணையை நல்லா மிக்சியில் அடித்து பொடி பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரில் ரெண்டு விசில் வச்ச மட்டன் அதையும் கலந்துக்குவோம். கலந்து இந்த மசாலாலாம் நல்லா வேகிற மாதிரி நல்லா கலக்கணும்.
கிண்டுங்க.
கொதிக்க கொதி
அடி பிடிச்சிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததாக தண்ணி. நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறோமோ அந்த
அளவுக்கு ஆனால் அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது.
என்ன
பாத்திரத்துலேருந்து ஒன்றரை ஒன்றரை பங்கு தண்ணி கலக்கணும்.
இதெல்லாம் என்ன என்ன
இப்போ நான் சீரக சம்பா அரிசி தான் போட்டிருக்கேன்.
ஆ
நம்ம பிரியாணினாலே சீரக சம்பா அரிசி தான் சுவை அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் இத்துணூண்டா காட்டுங்க.
நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு கலந்துக்கலாம்.
குடிச்சு பார்த்துட்டு உப்பு போடணும். அப்படி
தண்ணி கொதிக்கும்போது அதை லைட்டாக எடுத்து குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த அரிசியை ஊற வச்சிடலாம்.
கையை காட்டுங்க.
அப்போ தான் பொல பொலன்னு வரும் பிரியாணி.
கை தான்
அரிசியை கலந்து நல்லா கிண்டி விட்டுட்டு பக்கத்துலேயே இருக்கணும்.
பிரியாணி செஞ்சதே
இருக்கா? ஆ
நல்லா கொதித்து மேலே வரும்போது, அரிசியெல்லாம் மேலே வரும்போது தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். முன்னாடியே நெய் ஊற்றுனா இந்த பிரியாணியோட வாசம் அதிகமாக வெளியில் போய் சுவையை கெடுத்துரும்.
கிண்டி விட்டு பிடிக்குது.
அதனால் நல்லா அரிசியெல்லாம் மேலே வரும்போது நெய்யை நல்லா கலந்துக்கலாம்.
கறி வச்சு சீக்கிரம் அடியில் உள்ள ஒரு பரட்டு தூக்கி விடணும்.
நாங்கள் தம்முக்கு கறியெல்லாம் போட மாட்டோம்.
பிடிக்குதா?
இல்லை.
தோசை சட்டியை அடியில் வச்சு அது மேலே இந்த சட்டியை தூக்கி வச்சுருவோம். சட்டியை தூக்கி வச்சதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் கழித்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறணும். இப்போ சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாண்டி ஐடியாஸ் சேனலோட மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு சைடிஷாக சிக்கனும் தயிர் வெங்காயமும், தயிர் வெங்காயத்தில் உப்புக்கு பதிலாக சீனி கலந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. முக்கியமானது சொல்ல மறந்துட்டேன். தம் வச்சதுக்கப்புறமா சிம்மில் தான் வைக்கணும் அடுப்பை, ஃபுல் தீயில வைக்கக்கூடாது.